எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
கோட்டைகளும் அரண்மனைகளும். மாணவ கண்மணிகளுக்கு வணக்கம். நாம இப்ப எல்லோரும் சுற்றுலா போக போறோம். அதுவும் அரசர்கள் வாழ்ந்த காலத்துக்கு போக போறோம். அரசர்கள் எங்க இருந்தாங்க? கோட்டையில இருந்தாங்க. அரண்மனை அரசருடைய அலுவலகம் போன்ற முக்கிய இடங்களை பாதுகாப்பதற்காக அவற்றைச் சுற்றி அமைக்கப்பட்டது கோட்டை. நாம இப்போ தமிழ்நாட்டில் உள்ள சில கோட்டைகளான வேலூர் கோட்டை, திண்டுக்கல் கோட்டை, செஞ்சிக் கோட்டை மற்றும் தரங்கம்பாடி கோட்டையை பத்தி இந்த காணொளியில பார்க்கலாமா? முதல்ல நாம பார்க்க போறது வேலூர் கோட்டை. வேலூர் கோட்டை தமிழ்நாட்டில் விஜயநகர மன்னர்களால் 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இந்த கோட்டையைச் சுற்றி அகழி இருந்தது. மேலும் இதுல முதலைகள் இருந்ததால் படையெடுத்து வருபவர்கள் அஞ்சினர். இது இரட்டை கோட்டைகளாக உருவாக்கப்பட்டுள்ளது. வெளிப்புற கோபுரங்கள் உட்புற கோபுரங்களை விட தாழ்வாக உள்ளது. வேலூர் கோட்டைக்குள்ள ஜலகண்டேஸ்வரர் கோவில், தேவாலயம், மசூதி, அருங்காட்சியகம் மற்றும் பல அரசு அலுவலகங்கள் இன்றும் செயல்பட்டு வருகின்றன. கோட்டைக்குள்ள ஹைதர் மகால், திப்பு மகால், பேகம் மகால், கண்டி மகால் மற்றும் பாதுஷா மகால் ஆகிய 5 மகால்கள் உள்ளன. அடுத்து நாம பார்க்க போற கோட்டை திண்டுக்கல் கோட்டை. திண்டுக்கல் கோட்டை மைசூர் அரசின் படையெடுப்பிலிருந்து தங்கள் நாட்டை காக்கும் பொருட்டு நாயக்க மன்னர்களால் கட்டப்பட்டது. இக்கோட்டை திண்டுக்கல் மலைக்கோட்டை என்றும் அழைக்கப்படுகிறது. கனரக பீரங்கிகளை தாங்கும் வகையில் இக்கோட்டையை இரட்டை சுவர்களால் கட்டியிருக்கிறார்கள். கோட்டையைச் சுற்றியுள்ள இடங்களில் பீரங்கிகளும் பாதுகாப்பு நடவடிக்கைகளுடன் கட்டப்பட்ட ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்து கிடங்குடன் நிறுவப்பட்டன. இந்த கோட்டையில் 48 அறைகள் உள்ளன. இந்த கட்டுமானமானது இராணுவ கட்டடக்கலையில் இந்திய மன்னர்களின் புத்திசாலித்தனத்துக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. இக்கோட்டையை தற்போது இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனம் பராமரிக்கிறது.
செஞ்சிக்கோட்டை விழுப்புரம் மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி, சந்திரகிரி, ராஜகிரி ஆகிய 3 மலைக்குன்றுகளின் மேலே கட்டப்பட்டுள்ளது இந்த அழகிய செஞ்சிக்கோட்டை. 13 கிலோமீட்டர் நீளமுள்ள சுவர் 3 மலைப்பகுதிகளையும் இணைக்கின்றன. இது 800 அடி உயரத்தில் கட்டப்பட்டுள்ளது. இக்கோட்டையைச் சுற்றி 80 அடி அகலம் கொண்ட அகழி உள்ளது. ராஜகிரியில் போர் முற்றுகை காலத்தில் எதிரிகள் உள்ளே நுழையாதவாறு தடுக்கும் இழுவை பாலம் உள்ளது. போர்க்காலத்தில் கோட்டை காவலர்கள் இந்த பாலத்தை அகற்றிவிடுவர். அப்போது எதிரிகள் உள்ளே நுழைய முடியாமல் திண்டாடுவர். மேலும் இந்த கோட்டையில திருமண மண்டபம், கோவில்கள், ஆனைக்குளம், களஞ்சியங்கள் மற்றும் கண்காணிப்பு கோபுரம் போன்ற பல சிறப்பு அமைவுகள் உள்ளது. செஞ்சிக்கோட்டை 1921ஆம் ஆண்டில் தொல்லியல் துறையின் கீழ் கொண்டுவரப்பட்டது. தரங்கம்பாடி கோட்டை. தரங்கம்பாடி கோட்டை டேனிஷ் கோட்டை என்றும் அழைக்கப்படுகிறது. வங்காள விரிகுடாவின் கடற்கரையை ஒட்டி 60 மீட்டர் நீளம் மற்றும் சுமார் 11 மீட்டர் அகலம் கொண்டு சரிவக வடிவத்தில் இக்கோட்டை அமைந்துள்ளது. டேனிஷ் கோட்டையின் மையத்தில் தேவாலய அறை உள்ளது. இது தற்போது அருங்காட்சியகமாக செயல்படுகிறது. இந்த அருங்காட்சியகத்தில் டேனிஷ் கோட்டையை சார்ந்த பொருள்களும் டேனிஷ் காசுகள், டேனிஷ் தமிழ் பத்திரங்கள் போன்றவையும் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. கோட்டையின் மையப்பகுதியில் 4 ஒட்டகத் திமில் வடிவ குவிமாடங்கள் உள்ளன. மண்டபத்தின் மையத்தூண்தான் குவிமாடங்களின் முழு எடையையும் தாங்குகிறது. கோட்டையை ஒட்டிய தரைத்தளம் கிடங்காகவும் படையினரின் ஓய்வறையாகவும் பயன்படுத்தப்பட்டது. அடுத்த தளம் ஆளுநர் மற்றும் மதகுருக்கள் போன்றோர் வசிக்கும் இடமாக இருந்தது. வலப்பக்க மூலையில் உள்ள அறை தற்போது கிடங்காக உள்ளது. இந்த கோட்டையின் கட்டடங்கள் செங்கற்களால் கட்டப்பட்டவை. இங்கு கடல் நோக்கி கோட்டையின் சுவர்கள் இருந்ததால் இங்கிருந்த உப்புக்காற்று சூழல் கோட்டையை அரித்தது. ஆதலால் அவ்வப்போது சுவர்களை வலுவூட்ட வேண்டி இருந்ததால் கோட்டை சுவர்கள் கருங்கல் கொண்டு கட்டப்பட்டன. தற்போது இக்கோட்டை முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக இருக்கிறது. இந்த காணொளி மூலமா நீங்க கோட்டைகளை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா குட்டீஸ்? வணக்கம்.